தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் நிறைவு செய்த பின்பு அங்கிருந்து ராமநாதபுரம் வரும் வழியில் களரி என்ற பகுதியில் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு பெரியவர் ஒருவர் படுகாயம் அடைந்ததை கவனித்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உடனே காரை நிறுத்தி அவருக்கு தேவையான முதலுதவிகளையும் மருத்துவ உதவிகளையும் செய்து கொடுத்து அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பெரியவருக்கு ஏற்பட்ட காயத்திற்கு மருத்துவ உதவியும் முதலுதவியும் அதிமுகவினுடைய மக்களவை குழு தலைவர் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் முன்னின்று செய்தார்.
இல்ல தலைவா, ஓல்டு ட்ரெண்ட்ல இருக்காதீங்க.
ஒண்ணும் இல்ல, பயப்படாதே, ஒண்ணும் இல்ல, பயப்படாதே, ஒண்ணும் இல்ல, பயப்பட பயப்படாதே. அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பயப்படாதே, பயப்பட, ஒண்ணும் இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இதை வாங்கினே, அண்ணே, ஆட்டோ, அண்ணே.
வாங்க வாங்க.